நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் ஒன்பது முதல் செப்டம்பர் பதினைந்து தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் தனது இன்னொரு வீடான கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். எல்லா ராசி அன்பர்களுக்கும் சனி பகவான் வந்தால் ஏழரை சனி. ஆனால் இவங்களுக்கு ஆட்சி நாதன் ராசிநாதன் கொண்டாட்டமும் இருக்குது. எழுபத்தஞ்சி சதவீதம் கொண்டாட்டம் தான், இருபத்தஞ்சி சதவீதம் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுது. அதாவது மகர கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது. ஏன் அப்படின்னா உழைப்பை நம்பக்கூடியவர்கள், சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள், உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள். யார் ஒருத்தர் உண்மையாக உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ஏழரை சனி, அதாவது சனி பகவான் ஒன்றும் பண்ண மாட்டார். அப்போ அற்புதமாக, அதாவது முதல் பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டுங்க. கொஞ்சம் அந்த பசங்க ப சரியாக படிக்க மாட்டாங்க, படிக்கிறத தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. அதே செகண்ட் ரவுண்டாக இருந்தால் இதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகும். இதுதான் அங்கே இருக்கிற நிலம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து தலைக்கு வர்றது தலப்பாயோட போகும். மற்றபடி உங்களுக்கு பண வரவு என்பது சுபீட்சமாக இருக்கும், அதிகப்படியாக இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். நீங்கள் தொட்டதெல்லாம் பணம் தாங்க. பணம் பணம் எங்கே திரும்பினாலும் பணம் தான். உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு பண வரவு என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம்.
புரியுதுங்களா? அப்போது இந்த பண வரவு இருக்கிறதால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார், வக்ரமாக இருக்கார். கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மற்றபடி கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க, குறை ஒன்றும் இல்லை. மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்தால் அப்படி ஒரு அற்புதம். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்கள் சாதிக்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு. ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். நாலாம் வீட்டை சனி பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், செலவினங்கள் ஏற்படும். அது மட்டுமா, வண்டி வாகனங்கள் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகி செலவினங்கள் வைக்கும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. ஆனால் அது பார்த்தா ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு இந்த ஒரு வாரத்திலேயே காலியாகிடும். அதனால் ரொம்ப எது ரொம்ப முக்கியமோ எசென்ஷியலோ அதை மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எச்சரிக்கையோடு இருங்க. படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தாங்க படிக்கணும். மற்றபடி அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையும். பிள்ளைகளால் கௌரவம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பிரித்து கொள்ளலாம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அஞ்சில குரு. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சி பீடம் ஏறி சனி பார்வையில் இருக்கிறார். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை உத்தியோக ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையோடு செயலாற்றுங்கள். மற்றபடி வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் கூட குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். குருவருளும் திருவருளும் இருப்பதால் இந்த வாரம் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் சாதிப்பீங்க, சரித்து சரித்திரம் படைப்பீர்கள். வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். வெளிநாடு உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக சாதிப்பீங்க, சரித்திரம் படைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இப்பொழுது உங்களுக்கு டைம் ரொம்ப நல்லா இருக்குது, ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நிலை. பாருங்கள், உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ உதாரணமாக சில பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஏனோ தானோன்னு பண்ணுவாங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு கடமையேன்னு கடமைக்கு செய்வாங்க சில பேர். இந்த பார்த்திங்கன்னா உதாரணமாக அந்த இந்த நடைபாதை வியாபாரிகள், இல்லை தள்ளுவண்டி வியாபாரிகள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான வேலைகள் அதெல்லாம். இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். பரவாயில்லையே, நமக்கு நல்லா லாபம் வருதே அப்படிங்கிற அளவுக்கு நிச்சயமாக பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் வரும். இந்த முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு கோர்ட்டில் கேஸு டைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து பிரிஞ்சு போனவங்களுக்கு இப்போது அதற்கான ஒரு அற்புதமான ஒரு ரெமெடி, ஒரு காலம் என்ன அப்படின்னா இன்னொரு திருமணத்துக்கான ஒரு அமைப்பு இருக்குது, சந்தர்ப்பம் கூடி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த ராசி அன்பர்கள் mithuna rasi, அதாவது சாரி மகர ராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய தருணமாகத்தான் இது அமைகிறது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழில் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், நல்ல வருமானத்தை ஈட்டி தரும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், ஈஸிலி டு கெட். அங்கே லட்சுமி, அதாவது சுக்கிரனே உட்காந்து குரு பார்க்குறார். லட்சுமி கடாட்சியம் நிறைந்த ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். சாதிக்க போகிறீங்க, அற்புதமாக இருக்க போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை குரு பார்க்குறார். என்னதான் ஏழரை சனி இருந்தாலும் ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு அதில் நல்ல முதன்மை பெறுவீர்கள், சாதிப்பீர்கள் அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் இந்த ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதால குடும்பத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவு, பா வீட்டில் தேனாறு பாலாறு ஓடும், நல்ல சம்பாத்தியம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது.
ஏன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடம் சனி பார்வையில் இருக்கிறதால குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருக்காவது உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு வைக்கலாம். அது தாய்க்கு இருக்கலாம், இல்லை உங்களுக்கே இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது அமையலாம். வண்டி வாகனங்களும் செலவு வைக்கும், எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி இந்த காலம் சிறப்பான காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். வளமோடும் நலமோடும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.